இதோ வந்துட்டேன்.
மதன் பாப் என்ற பெயரை கேட்டதும் நம்மை அறியாமல் சிரிப்பு வந்துவிடும். சிரிப்பால் ரசிகர்களை கவர்ந்தவர் மதன் பாப். அவர் சிரிக்கும் போது முகமும் சேர்ந்து சிரிக்கும். இது கடவுள் அவருக்கு கொடுத்த கொடை. நக்கல் சிரிப்பு, நையாண்டி சிரிப்பு, கோபச் சிரிப்பு, ஏளன சிரிப்பு என பல வகை சிரிப்புகளால் ரசிகர்களை கவர்ந்தவர் என் எஸ் கிருஷ்ணன். சுருளிராஜனின் சிரிப்பும் வித்தியாசமானது. குமரிமுத்து எப்போ சிரிப்பார் என ரசிகர்கள் எதிர்பார்த்து இருப்பார்கள். அது தனித்துவமான சிரிப்பு. இவர்களுக்கிடையில் மதன் பாப்பின் சிரிப்பு விசேடமானது. நகைச்சுவை நடிகர், இசைக்கலைஞர், குத்துச்சண்டை வீரன் என பல ஆளுமைகளை தன்னகத்தே கொண்ட மதன் பாப் புற்றுநோயால் காலமானார். நீண்ட காலமாக புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்றவர் மதன் பாப். மதன் பாப்பின் உண்மையான பெயர் கிருஷ்ணமூர்த்தி. இவர் நடிப்பதற்கு முன் இசைக்கலைஞராக பயணித்து வந்த போது இசை ட்ரூப் வைத்திருந்தார். அதில் தன் தம்பியுடன் பணியாற்றும் போது மதன் பாபு குரூப் என்ற பெயர் வைத்திருந்தார். பின் அதையே பலரும் கூப்பிட இவரது பெயர் மதன் பாபு என்றானது. இவர் ஆரம்ப காலத்தில் இசை குரூப் வைத்திருந்த போது இளையராஜா, கங்கை அமரன் உள்ளிட்டோர் இவருடன் பணியாற்றினர். ஏ ஆர் ரகுமான் இவர்கள் குழுவில் கீபோர்ட் வாசித்திருக்கிறார். இது ஒரு படத்தின் இசை வெளியீட்டில் ஏ ஆர் ரகுமானே கூறியிருந்தார். தனது குரு என மதன் பாப்பை பற்றி குறிப்பிட்டு சொல்லியிருந்தார் ஏ ஆர் ரகுமான். ப ரஞ்சித்தின் இயக்கத்தில் வெளியான சார்பட்டா பரம்பரை பாக்ஸிங் டீமில் இவரும் ஒருவர். தென்னிந்தியாவில் பல விளம்பரங்களுக்கு இசையமைத்துள்ளார் மதன் பாப். விளம்பரங்களுக்கு மட்டுமல்ல, நாடகங்கள், மேடை நாடகங்கள், கச்சேரிகளுக்கும் மதன் பாப் இசையமைத்துள்ளார். வானமே எல்லை, தேவர் மகன், நம்மவர், மகளிர் மட்டும், சதி லீலாவதி, பூவே உனக்காக, நேருக்கு நேர், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், ஃப்ரெண்ட்ஸ், தெனாலி, ஜெமினி என பல சூப்பர் ஹிட் படங்களில் நடித்துள்ளார். நூற்று ஐம்பது படங்களில் மதன் பாப் நடித்தார். மதன் பாபு என்ற பெயரை வானமே எல்லை படத்தில் மதன் பாப் என்று மாற்றினார் இயக்குனர் கே பாலச்சந்தர். முதலில் இசையமைப்பாளராகவே தனது கலையுலக வாழ்க்கையை தொடங்கினார். பின்பு நடிகர், நிகழ்ச்சி தொகுப்பாளர், மிமிக்ரி கலைஞர் என பன்முக திறமைகளை வளர்த்து கொண்டார். இவர் தொகுப்பாளராக பணியாற்றிய அசத்த போவது யாரு நிகழ்ச்சி மிகவும் பிரபலம். இதனை பின்பற்றி பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்தது குறிப்பிடத்தக்கது. சிறந்த நகைச்சுவை, குணச்சித்திர நடிப்பு, வித்தியாசமான முறையில் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவது போன்ற பன்முக திறமையால் ரசிகர்களை கவர்ந்தவர். இவருடைய புதுமையான சிரிப்பு தமிழ் திரையுலகில் பேசுபொருளாகியது. திரையுலகமும் தொலைக்காட்சியும் இழந்த பன்முக திறமையாளர். அவரது இழப்பு தமிழ் திரையுலகுக்கும் சின்ன திரையுலகத்துக்கும் பேரிழப்பாகும். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த மதன் பாப்பின் உடலுக்கு திரையுலகைச் சேர்ந்த பலரும் நேரில் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் பிற்பகலில் மதன் பாப்பின் உடல் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு சென்னை பெசன்ட் நகர் மின் மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது.